Hello friends, welcome back to my channel London View KP. I'm so happy to see you all again with another interesting video. We recorded this video at the Tamil Film Festival held at Cineworld, Hounslow, London. It was truly an unforgettable evening filled with cultural richness, meaningful connections and cinematic brilliance. The grand opening marked the official launch of a festival that provides a global platform for Tamil filmmakers, showcasing their unique voices, creative visions, and powerful stories. It was truly inspiring to meet special guests from the Tamil film industry, listening to inspiring talks and take a closer look at the wide range of films featured in the festival. Together, we celebrated not just cinema, but the power of storytelling that transcends borders, cultures, and generations. Now, come along and enjoy some of the highlights from the London Tamil Film Festival 2025. If you like the content of this video, please subscribe to my channel, London View KP. This will motivate us to bring more contents like this in future. Thank you. Hello friends, உங்கள் எல்லோரையும் லண்டன் வியூ கேபி சேனலுக்கு அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த காணொளியை நாங்கள் லண்டன் ஹவுன்ஸ்லோ என்ற இடத்தில் உள்ள சினிவேர்ல்ட் திரையரங்கில் தான் பதிவு செய்தோம். இங்கே எம்மவர்களின் படைப்புகளை அறிமுகம் செய்யும் ஒரு சினி filmfestival மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதிலே பதிவு செய்த சில சுவாரஸ்யமான காட்சிகளைத்தான் இந்த காணொளியில் பார்க்க போறீங்கள். வாங்கோ, இந்த காணொளியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
Ladies and gents, Ennappa is a celebration for all our fathers who've done and dedicated so much of themselves to making sure we thrive. And so can we give it up once again for Ennappa and the whole team behind it?
I think எல்லா அப்பாக்களும் அந்த குடும்பத்தோட முதுகெலும்பு. அந்த அப்பாக்களுக்கான படத்தை சமர்ப்பணம் பண்றதுல ரெட் டாட் filmfestival பெருமை கொள்கிறது. ஜெயந்தன், ப்ளீஸ்.
முதல்ல இந்த படம் எல்லா அப்பாக்களுக்குமே சமர்ப்பணமாக இருக்கணும்னு தான் என்னுடைய விருப்பம். நிறைய இந்த படத்தில் ஜெர்மன் கதைக்கிறத பார்த்துருப்பீங்க. அது எல்லாத்துக்குமே காரணம் என்னடா, சாரி, எனிவேஸ், இந்த நேரத்தில் இது எல்லாத்துக்குமே இந்த படம் மட்டும் இல்லை, இந்த ரெட் டாட் filmfestival ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும், இதை செய்யணும். இது எங்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக இருக்கணும். எங்களுடைய கலையால் மட்டும்தான் உலகுக்கு நிறைய விடயங்களை நாங்கள் சொல்ல முடியும். அதனால் மட்டும்தான் எங்களுடைய தடயங்களையும் நாங்கள் விட்டு விட்டு செல்லலாம் இந்த உலகத்திலிருந்து போய்க்கல என்றதில் ஆணித்தரமாக இருந்தது. நான் மட்டுமில்லை, என்னுடைய மனைவியார். நான் இங்கிருந்து கூப்பிட நல்லா இருக்காது. சுரேகா, ப்ளீஸ் வாங்க. படம் மட்டும் இல்லை, எங்களுடைய சமூகத்துக்கு இந்த கலை சார்ந்த விடயங்களை எல்லாம் உலகளவிய ரீதியில் நன்றாக எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்கு என்னுடைய மனைவி மிக காரணம் என்று சொல்லி சொல்லலாம். நிறைய காலமாக சிங்கிளாக இருந்துட்டேன். ஆனால் கல்யாணம் பண்ணதுக்கு பிறகுதான் நல்லது வருமானு சொல்லி நிறைய நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ தான் உணர்ந்திருக்கிறேன். இதுக்கு மனைவியார் மட்டும் இல்லை, எங்களுடைய ஸ்பான்சர்ஸ் சொல்ல முடியாது, உற்ற நண்பர்கள், உற்ற அண்ணா தம்பி மாதிரி பழகினவங்க தான் இதற்கு எல்லாமே காரணம் என்று சொல்லி சொல்லலாம். Anyways, நன்றி சொல்றதுக்கு நேரம் இருக்கு. இந்த படம் உருவாக வேண்டும் என்றதுக்கு காரணம் ரெண்டு பேர் தான். அது காரணம் முதல்ல என்னுடைய மனைவி. இதில் நான் காட்டுறதுக்கு ஒப்போசிட்டான ஒரு கேரக்டர் தான் இவங்க வீட்டில். அப்பாவோட அவ்வளவு பாசமாக இருப்பாங்க, அவ்வளவு இன்டிமேட்டாக இருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் அதை மிஸ் பண்ணுறதையும் நான் என்னுடைய வாழ்வியலில் சுற்றி இருக்கிறார்கள் எல்லாமே பார்த்துருக்கிறேன். அப்பா அம்மா நாங்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி வளர்ந்தாங்க, என்ன கஷ்டத்தை எல்லாம் இருந்துட்டு நாங்கள் இப்போ இந்த லக்ஸரி லைஃப் உங்களுக்கு கொடுத்துருக்கிறோம்ன்றதுல கேட்கறதுக்கு இப்போ ஜெனரேஷன் பிள்ளைகளுக்கு நேரமும் இல்லை, அதுக்கு விருப்பமும் இல்லை. அப்படி ஏதாவது சொல்ல விரும்பினா, ஓ நீங்கள் உங்களோட பழைய பல்லவியை சொல்ல வைக்கிறீங்க, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போகிறாங்க. அப்படியான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடாதுன்றதுக்கான ஒரு கதை. அது மட்டும் இல்லை, லாஸ்ட் இயர் தான் என்னுடைய அப்பாவை நான் பிரிஞ்சிட்டேன். காரணம் என்னென்னா, ஏன் எனக்கு இதுண்டா என் அப்பாவை இப்படி ஃபோட்டோ எடுக்கணும், அவர் இப்படியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எனக்குள்ளேயே நான் நிறைய ட்ரீம் பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் டைம் இருக்குது தானே, இன்னும் ஒரு 10 இயர்ஸ்க்கு அவர் அவ்வளோ ஹெல்த்தியாக நல்லா இருப்பார் அப்படின்னு சொல்லி என் மைண்ட்லேயே வச்சிருந்ததால அதை நான் அசால்ட்டாக விட்டுட்டேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்டா, இந்த மொமெண்ட் மட்டுமே நிரந்தரமான விஷயம். உங்களோட அப்பா அம்மா அவங்க எல்லாமே அந்த வசனத்தில் சொன்ன மாதிரி எப்பவுமே அவங்க ஆசையில சொல்லவும் மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. நீங்களா உணர்ந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செஞ்சால் அது உங்களுக்கு சந்தோஷம் மட்டும் இல்லை, ஆத்ம திருப்தியாகவும் இருக்கும். இந்த நேரத்தில்
எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாங்கன்னு சொல்லி. பழைய டைலாக் தான், ஆனால் அது உண்மை என்ன மச்சான். ஏன்னா அவனோட ஆசைன்றது சில பேர் கலைக்காக தங்களை அர்ப்பணிப்பாங்க. இவன் கலைக்காக பித்து பிடிச்சவன். இவனுக்கு கலையெல்லாம் நடிப்பெல்லாம் பித்து. இவனை வச்சு எடுத்த நிறைய படங்கள் வெளியில வராமலும் இருக்கு. ஆனா அதெல்லாம் தாண்டி நல்ல படைப்புகள் கொண்டதுக்கு நன்றி. நிறைய பேசுவோம் சொல்லிருக்காங்க. எல்லாருக்குமே நன்றி, நன்றி.
இருக்கேன். இந்த படத்துக்கும் நான் தான் எடிட்டர். Thanks Jayanthan இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. ஸோ நானும் ஜெயந்தனும் எடிட்டிங் பண்ணும்போது பொதுவாகவே ஒரு நல்ல ஒரு வைபோட, லைக் என்ன சொல்லலாம், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி அந்த க்ரூவில் பயங்கரமாக இருந்தது எங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ். வெரி பெஸ்ட். இது ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். நிச்சயமாக உங்கள் அப்பா மேலே இருந்து பெரிய ஆசீர்வாதம் பண்ணுவார். Thank you.
Vanakkam. It's a very emotional <laughs> moment also for me. First of all, Thank you so much Jayanna, என்னை நம்பி இந்த ப்ராஜெக்ட் கொடுத்ததுக்கு. இது என்னுடைய ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம். நீங்கள் தான் எனக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டுருக்கீங்க. ஸோ அது நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். Thank you so much. எங்களை மாதிரி கலைஞர்களுக்கும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இது ஜஸ்ட் அ பிகினிங். இன்னும் வளரணும், இன்னும் நிறைய கற்றுக்கணும். So thank you so much Jayanna, thank you.
For the wonderful team behind Vandhan Vendran Velvan, directed by Iroshan Chandran. So, ladies and gents, let's all put our hands together for our final short film for tonight.
வணக்கம், நான் வேலை குமார். எல்லோருக்கும் மிக்க நன்றி. இந்த காட்சி இந்த குறும்படங்களை பார்க்க வந்த அனைவருக்கும் நன்றி. எனக்கு இன்னோசன் ஜேஜே கூப்பிட்டு ஸ்மாலாக சின்னதாக ஒரு இதுதான் பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டு எடுத்தா அப்புறம் இப்போ தான் தெரியுது, எனக்கே பார்க்க வேறு இவ்வளோ கொடூர வில்லனாக இருக்கேன் நான். ஸோ அது அந்த முழு புகழும் வந்து ஜேஜேக்கும் இன்னோசனுக்கும் தான் வரும். அடுத்தது சிம்பிளாக சொல்லி முடிக்கிறேன். எங்கட தமிழ் வந்து சினிமாவுக்கு சரி வராதுன்னு சொல்லி ஒரு காலத்தை சொல்லி கொண்டு வந்தாங்க. அது இல்லாமல் முறையடிச்சு எங்களுக்கு ஒரு ஃபீல்டை நாங்கள் உருவாக்கி கொண்டு வரோம். உங்களோட கையில் தான் இருக்குது. எங்களுக்கு இப்போ ஒரு நவீன உலகத்தில் இருக்கிற சோசியல் மீடியா இதை பயன்படுத்தி வந்த எல்லாரும் இந்த குறும்படங்களை பற்றி உங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்டில் வடிவாக சொல்லுங்க. இது இதோட மட்டும் நிற்கக்கூடாது. எஸ் ஜே ஜே, நான் நினைச்சதை விட நீங்கள் நல்லா அச்சீவ் பண்ணியிருக்கீங்க. சீரியஸ்லி. நான் ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் வந்து நடிச்சிருக்கிறேன். தனுஷோட ஜெகமே தந்திரம் என்ற ஒரு படத்தில் நான் நடிச்சிருக்கிறேன். அந்த படத்தில் எவ்வளோ எஃபர்ட் எடுத்து அந்த படத்தை எடுத்துச்சினமோ அதே அளவுக்கு இன்னொரு என்னோட ஒர்க் பண்ணவர். திருப்பி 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 அவர் நினைக்கிறது வரணுன்றதுக்காக அந்த அளவுக்கு என்னட்ட வேலை வேண்டாது. இதை நான் அங்கே பார்த்தேன். ஸோ எங்கள்கிட்ட அந்த திறமை இருக்கு. நாங்கள் எங்களுக்கு ஒரு ஃபீல்டை உருவாக்கலாம். இந்தியாவில் பாலிவுட், கோலிவுட், டோலிவுட்ன்ற மாதிரி எங்களுடைய தமிழுக்கு நாங்கள் ஒரு ஊட வச்சு நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுவோம்.
ஏன்னா எங்களை நாங்க நம்பலையோ நாங்க இதில் முன்னேறவே இல்லாது. எனக்கு உண்மையா இப்ப வந்து இதை பார்த்தாப்புல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கான களம் வாசல் திறந்திருக்குது. அதங்க யாழ்ப்பாணம் இலங்கை ஈழத்திலையும் சரி அவங்க நல்லா செய்யறாங்க, இங்கே நாங்கள் செய்ய வைக்கிட்டோம். எல்லாரும் சேர்ந்து நீங்க ஒரு விஷயத்தை நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, cinema is not entertainment or time pass, very powerful platform. நீங்க ஒரு 3 மணி நேரத்தில் சொல்ற விஷயம் உலகம் முழுக்கா போய் சேரும். எங்கள்கிட்ட இல்லாத பலம் அங்கே இருக்கு. அதை நாங்கள் தொடுவோம், இந்த துறையில் உள்ள ஆட்களை வளர்த்து விடுவோம். நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சோசியல் மீடியாவில் எல்லா இடத்துலையும் சேருங்க. நன்றி.
எனக்கு இப்போ பார்க்கும்போது like something blessed, like script on both. Thank you.
வைஃபை படம் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு வந்து 1 இயர் தெரியும். ரெண்டு பேரும் சேம் போட். ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு படம் பண்ணுறது ஸ்கிரிப்ட் எழுதி போட்டு.
பார்வையாளர்களாக, இந்த சினிமா பிரியர்களாக நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளணும். பலத்த கரகோஷத்தோடு அவர்களை வரவேற்க போறோம்.
So ladies and gents, I'm just going to give another shout out to our sponsors without whom this event would not have been possible. So all our sponsors, thank you to Shankar, the Coconut Island, Annam, Rania Jewelers, Krishna Cash and Carry, Krishnika Jewelers, Mangoes Catering, Prabhas Banqueting, Crystal Venue, London College of Creative Media. I believe not all our sponsors are here today, but all our sponsors who are here, we would like to honour you. We've got Jayanthan and Sureka, the founders and CEOs of Blue Jay Productions, who would like to honour you.
So முதல்ல கீதனா தயவுசெய்து அன்பாக மேடைக்கு அழைக்கின்றோம்.
பிரம்மாண்டமான நிறுவனங்களின் வெற்றி நாயகன், அந்த நிறுவனங்களை உருவாக்கி தமிழர் மத்தியில பிரபலமாக இருக்கிறாரு. சங்கர் பிராண்ட் எல்லாருக்குமே தெரியும். சோ கீர்த்தனாவை அன்போடு அழைக்கிறோம் உங்கள் கரகோஷத்தோடு.
So ladies and gents, let's put our hands together for Mr. Ketheeswaran. We are honoured to recognise Mr. Ketheeswaran, not only for his generous sponsorship of this event, but also for his trailblazing contributions as one of the nation's most renowned innovators in world foods. So thank you very much.
ஒரு வளர்ந்து வருகின்ற தொழிலதிபர் கீர்த்தி, எங்களை கலைஞர் மேல ஆழமான நம்பிக்கையும் காதலும் வச்சுக்கிறவர். நன்றி கீர்த்தி.
அடுத்து வேலண்ணாவை அன்பாக மேடைக்கு அழைக்கின்றோம். என்னதான் இருந்தாலும் இந்த ஃபைனான்சியல் சப்போர்ட்ன்றது இல்லாம இப்படி பிரம்மாண்டமான இந்த தியேட்டர்ல இப்படியான பெரிய ஸ்கிரீன்ல இந்த தரம், அதாவது இந்த திரைப்படங்கள் எல்லாம் போட்டு காட்ட முடியாது உங்களுக்கு. எனவே நிச்சயமாக மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு எங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிரபா மார்க்கெட்டிங் ஹோல் மற்றும் மாங்கோஸுடைய உரிமையாளர் வேலுனா, நன்றி நன்றி.
லிமிட்டடா இருக்கு. சாந்தண்ணா கடைசியா ப்ளீஸ்.
என்னன்னு சொன்னால் இந்த ஸ்பான்சர்ஸ் எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றி. அதை விட நாங்கள் வந்து எங்களுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் வரும். ஸோ எங்கள் கம்யூனிட்டியில் எங்களோட யங்ஸ்டர்ஸ் அவைகள் ஆர்வத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து கம்யூனிட்டியோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு வந்து ஆர்ட் ஃபார்ம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட்.
ஓகே, இங்க வந்து ஆதரவு தந்த எல்லாருக்குமே நன்றி. வர்த்தக பத்திரிகைகளுக்கு நன்றி. எல்லாருக்குமே நன்றி சொல்லி ஜெர்மனியில உங்களுக்கான கௌரவிப்புகள் கண்டிப்பான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். 24ஆம் தேதி அனைவரையும் சந்திக்கலாம்.
எங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கு, எங்களுக்கு ஒரு கலை இருக்கு. நாங்களும் தென்னிந்திய சினிமா இல்ல, உலக சினிமாவுக்கு ஈக்குவலா படம் எடுக்கிறோம்ன்றதுக்கு இது ஒரு உதாரணம். நான் அந்த தீப்பந்தம் படத்தில் ரிவ்யூ செய்து போட்டு கூட சொன்னால் அவ்வளவு அருமையான படம் செய்திருந்தவங்க ஈழத்திலிருந்து. அதுக்கு பிறகு இன்றைக்கு இந்த படத்தை பார்க்குற எல்லா படம் 5 படத்தையும் சொல்றேன் நான். அதுல கடைசியா வந்த ஈழம் சார்ந்த படம் சத்தியமா இந்த மனசை நல்லா தொட்டிருக்கு, அவ்வளவு தொட்டிருக்குது. வரலாறு எப்பயும் மாறாது. எங்கட சினிமாவுக்குள்ள எங்கட வரலாறு எப்பயும் இருக்கணும்.
உங்களை எல்லாரையும் இந்த தமிழ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கண்டதில் மிகவும் சந்தோஷம். முதல் தடவை அங்கே நடக்குது. எப்படி இருந்தது? என்னென்ன படம் நீங்கள் பார்த்தீங்க?
நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு வந்தீங்க பார்க்குறதுக்கு.
ஆ
ஆனால் யங் ஜென்ரேஷனுக்கு very good, very good
ஆ
Very good.
opportunity.
ஆ
அட்ராக்ஷனாக இருக்குது யங் ஜென்ரேஷனுக்கு. இந்த மூவி வெரி குட்.
ஆ நீங்கள் எப்படி இருந்தது ரவியண்ணா?
அது இந்த யங் ஜென்ரேஷனுக்கு ஒரு சப்போர்ட், நல்ல சப்போர்ட் இருக்குது.
ஆ
அவங்க முதல் முறையாற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க.
ஆஹா உங்களும்
வாழ்த்துக்கள்.
நல்லா இருந்து யங் ஜெனரேஷனுக்கு வெரி வெரி ஹெல்ப்ஃபுல். இந்த ஃபியூச்சரில் நல்லா செய்வாங்க.
Okay, thank you.
Very nice.
J J hero நடிச்சிருக்காரு, நல்லா இருக்கு படம் பார்க்க.
Okay, thank you அண்ணா.
okay, thank you, நன்றி.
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 படம் வெரி குட். அதாவது நெவர் எக்ஸ்பெக்டட் இந்த மாதிரி ஸ்டாண்டர்டில் ஈழத்தமிழரால் செய்யக்கூடியதுன்றதை நான் நினைச்சே பார்க்கல. ஸ்பெஷலி ஜெயந்தன் அவருடைய acting unbelievable, it was very good. 5 மூவியும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு மெசேஜ் எங்களுக்கு கிடைச்சது. நாட்டு பற்றி திருப்பியும் கொடுத்தது, நாட்டை பற்றி யோசிக்க வச்சது. So I am very happy.
வந்து சொல்றது என்னன்னு சொன்னா, எங்கடையாக்கிற படம் அதுல நிறைய குறைபாடுகளை சுட்டி காட்டுறது, எல்லாத்தையும் உடைச்சு எறிஞ்சு போட்டு 5 ஷார்ட் பிலிம் நிக்குது. அதுல அந்த வைஃபை என்ற படம் உண்மையா ஒரு குடும்பத்துல ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும், ஐ மீன் ஒரு தாய் தகப்பனுக்கும் மகளுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கணும், அந்த உறவை மகள் எப்படி அதை ஃபாலோ பண்ணணுன்றது அழகா நகைச்சுவையா ரொம்ப எனக்கு நல்லா பிடிச்சது. இந்த படத்துல எந்த படமே குறை சொல்ற அளவுக்கு இல்லை. இப்ப நானும் ஒரு படமே நடிச்சிருக்கேன். அதுக்கான அந்த படத்தை நான் நல்லா இருக்கணும்னு சொல்ற முறை இல்லை. எல்லா படமும் நல்லா இருக்கு. பாருங்க, எவ்வளவு மக்கள் எல்லாம் இந்த படத்தை பற்றி சுத்தி சுத்தி இங்கே நின்று காய்ச்சி கொண்டிருக்கிறேன், பேசி கொண்டிருக்கிறோம். ஸோ இதுதான் இந்த ஃபெஸ்டிவலுக்கு, இந்த ஷார்ட் பிலிமிலுக்கு கிடைச்ச பெரிய வெற்றி. ஸோ எனக்கு கவலை என்னன்னு சொன்னா, இதை இன்னும் நிறைய இடங்கள்ல வெளியீடு செய்யணும். இப்ப இங்க கவுன்சிலர் நடந்திருக்குது, ஜெர்மன் நடக்க போய் இன்னும் லண்டன்லயே எத்தனையோ ciniworld இருக்கு. இப்ப சவுத் சைட்டை பாத்தீங்கன்னா, சவுத் லண்டன்ல பாத்தீங்கன்னா, ஒன்ஸ்வர்த்ல செய்யலாம், ஏர்போர்ட்ல செய்யலாம். அங்க உள்ள மக்கள் எல்லாம் வந்து ஹாஃப் ஆஃப் மில்லியன் எங்கட ஆட்கள் இங்க இருக்கணும். நாங்க இங்க வந்தது என்ன ஒரு 300 பேரா? அப்ப மிச்ச ஆட்களும் பார்க்கணும்ன்றதான் விருப்பம். ஓகே, ஜூலை 13 வெள்ளை நலம்புரி சங்கம் நிகழ்த்துகின்ற கோடை விழா. இந்த முறை உமன்ஸ் ஃபுட்பால் நடக்குது. உமன்ஸ் ஃபுட்பால் நடக்குது. ஸோ நீங்க எல்லாரும் கோடை விழாக்கு வாங்க. உங்களுக்குரிய உணவுகள், விளையாட்டு போட்டிகள் அன்றைக்கு காலையில் 7 மணிலேருந்து இரவு 9 மணியான உங்களை மறந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ உங்களை எல்லாரையும் கோடை விழால சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Hello, nice to see யூடா. எப்படி இருந்தது இன்றைக்கு இந்த filmfestival தமிழாக்கள் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது இங்கே?
நல்லா இருந்தது. குட் இனிஷியேட்டிவ்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹா.
கன விஷயங்கள் வித்தியாசமான கன்செப்டில் எடுத்திருக்காங்க.
ஆஹா.
மூவிஸ் வந்து நல்லா ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஆஹா.
எனவே நான் wish all the best, keep on going on நான் சொல்கிறேன். Thank you.
Very nice. Hello, எப்படி இருந்தது மூவி இன்றைக்கு? Good, good. எப்படி, how was it? Nice, good. Hello, how was the movie today?
Was good, thank you.
Thank you. எப்படி இருந்தது மூவி? ஓ, ஹாய் அம்மா, how are you? Good, good. எப்படி அம்மா இருந்தது இன்றைக்கு? Very nice, thank you. எப்படி இருந்தது film festival overall?
Fantastic overall. அவங்களுக்கு உண்மையிலே நாங்கள் எல்லா மக்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்களை என்கரேஜ் பண்ணணும்.
ஆ
இது ஒரு இதோட விட்டுடாமல் இது தொடர்ந்து we have to be supportive, encourage.
ம் ம்
We need to be full whole community need to be support. Our people also, they have to do something.
ம் ம் Okay.
There's so many things behind.
Yeah.
அதால நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு கொஞ்சம் நம்ம சப்போர்ட் பண்ணி ஒரு இதை ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்றதுக்கு முயற்சி எடுப்போம்.
Thank you. How was the movie today? It's really nice. Hi, how was the movie? எப்படி இருந்த மூவி? நல்லா இருந்ததா? நைஸ். சொல்லுங்க, எப்படி இருந்தது இந்த மூவி? முதலாவது Tamil film festival. Hello Josephine, very nice to meet you here. எப்படி இருந்தது எங்களோட முதலாவது tamilfilmfestival? Very
இன்னும் நிறைய மூவிஸ் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஆஹா.
Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View KP. This will motivate us to bring more contents like this in future. I will see you all in another interesting vlog like this very soon. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா லண்டன் வியூ கேபி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொளியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.